துர்வாச ரிஷியின் சாபத்தால் தேவர்கள் அடைந்த முதுமையை நீக்க அமிர்தத்திற்காக மேருவை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக்கி தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைந்தனர். இன்று உலகமே வியப்புடன் பார்க்கும் மிகப்பெரிய திருவிழாவாக போற்றப்படும் நாற்பத்தி ஐந்து கோடி பக்தர்களின் சந்திப்பான மகா கும்பமேளாவிற்கு காரணமாக இருக்கும் அமிர்தம் கிடைப்பதற்கு முன் ஆலகால விஷத்தை உமிழ்ந்தது வாசுகி. பாற்கடலை கடையும் பொழுது கயிறாக இருந்த வாசுகி வலி தாங்க முடியாமல் விஷத்தை உமிழ்ந்தது. அனைத்து உயிர்களையும் அழிக்கவல்ல ஆலகாலம் என்னும் நஞ்சிலிருந்து உயிர்களை காக்க அன்பின் வடிவமாக போற்றப்படும் சிவபெருமான் நஞ்சையே உண்ட நாளை மகா சிவராத்திரியாக நஞ்சுண்டனின் அருளை வணங்கி வழிபட்டு வருகிறோம். உலகில் வாழும் அனைத்து உயிர்களையும் ஆலகாலம் என்னும் கொடும் நஞ்சிலிருந்து காக்க நஞ்சை உண்ட பெருமானும் தாயாக காக்கும் பிராட்டியும் விழித்திருந்த மாசி மாத வளர்பிறை பதிமூன்றாம் இரவை மகா சிவராத்திரி என்று போற்றி வணங்கி வருகின்றோம். தியாகேசனின் ஒப்பற்ற தியாகத்தை எண்ணி நம்மை சூழும் அனைத்து தீமைகளையும் களைய வல்லவன் அவனே என்று நம்பி மாசி மாத தேய்பிறை முதல் நாளில் துவங்கி மகா சிவராத்திரி வரை பதிமூன்று நாட்களும் அல்லல்கள் அனைத்தையும் களையும் திருமந்திரமான பஞ்சாட்சர மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை ஜபிக்கும் சிவநாம ஜப வேள்வியை நடத்துகிறது அறம்வளர்த்தநாயகி சேவை மையம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதிமூன்று வியாழன் துவங்கி மகா சிவராத்திரி பிப்ரவரி இருபத்தி ஆறு வரை நடைபெறும் இந்த சிவநாம ஜப வேள்வியில் பங்கேற்று சிவபெருமானின் பேரருளுக்கு பாத்திரமாக அனைவரையும் வழிபாட்டிற்குரிய சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களின் தொண்டர்களின் இயக்கமான அறம்வளர்த்தநாயகி சேவை மையம் அன்புடன் அழைக்கிறது. சிவநாம ஜப வேள்வியில் கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் ஒன்பது நான்கு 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 ஐந்து எட்டு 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 இந்த எண்ணை தொடர்பு கொள்ளவும். வணக்கம்.